தீபாவளி ஷாப்பிங் 2 பார்ப்போமா? நேற்று நைட் வந்து மாமா வந்து எனக்கு பாப்பாவுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க காசு கொடுத்தாங்களா, சரி அதில் போய் ஒரு ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்ட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் கூட வந்திருக்க மாட்டோம், சரியான மழை பிடிச்சிருச்சு. சரின்னு ஒரு கோயிலில் நின்று அப்படியே மழையை கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. ஒரு 10 நிமிஷம் தான் தொடர்ந்து பெஞ்சு அப்படியே மழை நின்றுடுச்சா. வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சியும் கூப்பிட்டுட்டு தான் கடைக்கு வந்திருந்தோம். அவங்க கடைக்கு போயிட்டாங்களா, சரி எப்படி கூட்டம் இருக்குன்னு பார்த்தா ஓரளவு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படியே பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு எனக்கு ஒரு சுடிதார் எடுத்துகிட்டு வந்தேன். ட்ரெஸ்ஸை வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அப்படியே பாப்பா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அப்படியே எனக்கு நைட்டி மற்ற திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே பாப்பாவுக்கு ஒரு ஷூ வாங்கலான்னு போனால் அந்த அளவுக்கு செட் ஆகலை. இதுதான் வந்து பாப்பாவுக்கு வந்து எடுத்த ட்ரெஸ்ஸு. சிம்பிளாக தான் எடுத்திருந்தோம், ஏன்னா தீபாவளிக்கு வேறு ட்ரெஸ் போட போகிறோன்ட்டு. அப்படியே எனக்கு ஒரு சுடிதார், ரெண்டே ரெண்டு நைட்டி எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.